மின் கட்டண உயர்வு தேவையில்லாதது. மக்களின் மேல் பாரத்தை சுமத்தி இருக்கக்கூடாது. சிவகங்கையில் கார்த்தி சிதம்பரம் பேட்டி. சிவகங்கை அருகே வாணியங்குடி ஊராட்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் ரூபாய் 8 லட்சம் செலவில் புதிதாக கட்டப்பட்ட நாடக மேடையை சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் ப. சிதம்பரம் திறந்து வைத்து பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது, அரசியலில் ரவுடிகள் புகுந்ததால் கொலை போன்ற குற்ற சம்பவங்கள் அதிக அளவில் நடைபெறுகிறது. எல்லா கட்சியிலும் ரவுடிகள் புகுந்துள்ளனர். பெண்களும் ரவுடிகளாகி உள்ளனர் என்பது சமீபத்தில் நடந்த கொலை சம்பவங்களிலிருந்து தெரியவருகிறது. சாதாரண சமுதாயத்தை சார்ந்தவர்களும் தாழ்த்தப்பட்டவர்கள்தான் அதிக அளவில் சுடப்படுகிறார்கள். பல உண்மைகள் வெளிவராமல் தடுப்பதற்காக கூட என்கவுண்டர் நடத்தப்படுகிறதா என்ற சந்தேகம் வருகிறது என்றவர், ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டது பழைய பகையாகவோ அல்லது பழைய விரோதமாகவோ இருக்கலாம். அரசியல் காரணத்திற்காக என கூற முடியாது என்றார். மேலும் மின்கட்டண உயர்வு தேவையில்லாதது. மக்களின் மேல் பாரத்தை சுமத்தி இருக்கக்கூடாது என்ற கார்த்தி சிதம்பரம், கட்சியில் புதிதாக சேர்பவர்கள், பதவி கொடுப்பவர்களின் பின்னணி குறித்து கட்சி மேலிடம் ஆலோசிக்க வேண்டும் என்றார். யதார்த்தமாக நடக்கும் சம்பவங்களுக்கு காவல்துறை எதுவும் செய்ய முடியாது. ஆனால் கூலிப்படையினரை தடுக்க காவல்துறையினரால் முடியும் என கார்த்தி சிதம்பரம் தெரிவித்தார்.
சார், இப்போ நீட் தேர்வு பாதிக்கப்பட்டால் தான் வந்து மறுதேர்வு நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த தீர்ப்பு வந்து எனக்கு இன்னும் சரியாக வழங்கலை. எனக்கு நேற்று ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி சாயங்காலம் 5 மணிக்குள்ளே ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் ஒரு ஒரு நகரத்துலேயும் ஒரு ஒரு சென்டர்லேயும் என்னென்ன மார்க் வாங்கியிருக்காங்க, அது ஸ்டூடெண்ட் பேர் இல்லாமல் போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டேட்டாவை முன்னாடியே எடுத்துடலாம். அது ஒன்றும் அந்த NTA தான் பப்ளிஷ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சென்னை ஐஐடி ஒரு ஸ்டடியை பண்ணி இதில் ஒன்றும் பெரிய குளறுபடி இல்லை, ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இந்த மார்க்கில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் டெல்லி ஐஐடியில் ஒருத்தர் படித்து இல்லை இல்லை அதில் குளறுபடி இருக்குன்றார். எனக்கு வந்து இந்த தேர்வு நிலை மேலே இருக்கிற நம்பிக்கை எனக்கு முழுமையாக போய்விட்டது. இந்த தேர்வின் முடிவுகள் மூலமாக என்னை பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் காலேஜில் அட்மிஷன் பண்ண முடியாது. பொறுத்த வரைக்கும் அந்த நீட்டு வேண்டான்னு தமிழ்நாடு முன்னாடி சொல்லியிருக்கிற வாதம் இன்னும் வலுத்திருக்கிறது. வைத்து இந்த நீட்டுடைய மதிப்பெண்ணை வைத்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு மெடிக்கல் காலேஜில் அட்மிஷன் போடுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதை ரத்து செய்துவிட்டு மறுதேர்வு நடத்த வேண்டும். இல்லாவிட்டால் மறுதேர்வு கூட நடத்த வேண்டாம், 12th standard மார்க்கை வச்சு கவுன்சிலிங் அந்தந்த ஸ்டேட்லையும் பண்ணி முடிச்சிருங்கன்னு சொல்கிறது தான் பெட்டர் என்னை பொறுத்த வரைக்கும்.
தமிழ்நாட்டில் நடக்கிற கொலையில் வந்து பெரும்பாலும் அரசியல் பிரமுகர்கள், வழக்கறிஞர்கள், இப்படி எல்லா தொடர்புடைய கொலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு முக்கியமான
இப்படி பார்க்கக்கூடாது. நீங்கள் அரசியல் தொடர்பு இருக்கவங்க குடலையில் இருக்காங்கன்னு சொல்லலை, ரவுடிங்க நிறைய பேர் அரசியலுக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அது இது வந்து அப்படி பார்க்கக்கூடாது. எல்லா கட்சியிலையுமே ரவுடிங்க நிறைய பேர் தஞ்சம் அடைஞ்சிடுறாங்க. இந்த கொலைகள் எல்லாம் அரசியல் பின்னணியில் நடக்கிற கொலை கிடையாது. உள்விரோதம், மற்ற பகையால் நடக்கிற கொலை. ரவுடிங்க நிறைய பேர் எல்லா கட்சியிலையும் போய் சேர்ந்துட்டாங்க. பிஜேபியில் 261 பேர் சேர்ந்துருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட்டே சீஃப் மினிஸ்டரே சொன்னார். அந்த மாதிரி எல்லா கட்சியிலையும் ரவுடிங்க போய் சேர்ந்ததுனால இது வருது ஒழிய வந்து அரசியல்காரங்க ரவுடியில் இருக்கிறாங்கன்றதை நான் ஏற்றுக்கல. ரவுடிகள் நிறைய பேர் அரசியலில் சேர்ந்துட்டாங்கன்றதை உணர்த்துது. ஆனால் காவல்துறை கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான். இப்போ போய் 77 பேரை இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா இந்த லிஸ்ட் அவங்க கிட்ட முன்னாடியே இருந்தது. முன்னாடியே அந்த லிஸ்ட்டு கையில் இருந்ததுன்னா ஏன் முன்னாடியே நடவடிக்கை எடுக்கல, இப்போ போய் ஏன் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்ற கேள்விகள் கேட்க முடியும். ஆனால் என்கவுண்டரை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. தயவுசெய்து தெளிவாக தெரிஞ்சுங்க, என்கவுண்டர் என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. காவல்துறை வந்து கைது செய்ய வேண்டும். கைது செய்து அவர்களை வந்து சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்த வேண்டும். நீதிமன்றம் தான் தண்டனை கொடுக்க வேண்டும். காவல் அதிகாரிகளை இவர் வந்து நல்லவர், அவர் வந்து கெட்டவர்னு சொல்லி இந்த சுடுறதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதில் வந்து பல சந்தேகங்கள், கேள்விகள் தான் வருது. ஏன்னா அந்த சுடுறவங்க எல்லாருமே ரொம்ப சாதாரண சமுதாயத்தை சார்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் தான் சுடப்படுறாங்க. பல உண்மைகள் வராமல் இருப்பதற்காக இந்த இது நடக்குது என்று கூட சந்தேகம் வருகிறது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அது மாதிரி நடக்கிறது.
இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் தான் பண்ணணும். அவருக்கு அரசியல் காரணமாக அவருக்கு கொலை நடந்தது என்பதை நான் சொல்லவில்லை. ஆனால் உள் விரோதமாக இருக்கலாம், பழைய பகையாக இருக்கலாம், அவருடைய பின்னணியின் காரணமாக இருந்திருக்கலாம். அதனால் திருப்பி நான் சொல்கிறேன், இது வந்து அரசியல்வாதிகள் ரவுடித்தனத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்வதை விட ரவுடிகள் அதிகமாக அரசியல் கட்சிக்கு வந்து விட்டார்கள் என்பதுதான் சொல்ல வேண்டும்.
தேர்தல் பத்திர ஊழல் விவகாரத்துல சார்,
எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து வந்து சட்ட ஒழுங்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாமே இந்த மாதிரி கொலைகள், தொடர் கொலைகள் நடக்கிறதுனால சட்ட ஒழுங்கு வந்து சீர்கெட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சரி, ரெண்டு வகையாக பார்க்கணும்.
இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது வந்து கிரைம் ஆஃப் பேஷன், அதை வந்து எந்த ஒரு அரசாங்கத்தாலையும் தடுக்க முடியாது. திடீர்னு ரெண்டு பேரும் போகிறாங்க, ரோட்டில் போகிறவங்க சண்டை வந்துருச்சு, டமால் ஒருத்தன் ஒருத்தன் இன்னொருத்தன் வெட்டிட்டானா அதை எந்த போலீஸ்காரன் முடியாது. ஆனால் கூலிப்படையை கண்டிப்பாக தடுக்க முடியும். கூலிப்படை மூலமாக நடக்கும் கொலைகளை கண்டிப்பாக காவல்துறையால் தடுக்க முடியும். அது கடுமையான நடவடிக்கை எடுக்கும். ரெண்டையும் பிரித்து பார்க்கணும். இப்போ வந்து மதுரையில் நடந்து கூலிப்படை கிடையாது. நான் அந்த நாம் தமிழர் கட்சியை வந்து அவர் வந்து கொலை பண்ணவர் வந்து அவருடைய அண்ணனுடைய பேரன் வந்து உள்விரோதத்துக்காக கொண்டு, அது கூலிப்படை கிடையாது. ஆனால் கூலிப்படை மூலமாக நடக்கும் கொலைகளுக்கு நிச்சயமாக காவல்துறை வந்து பதிலளித்து தான் வேணும். அதாவது கிரைம் ஆஃப் பேஷன், ஒரு ஆத்திரத்திலேயோ ஒரு வேகத்திலேயோ ஒருத்தர் ஒருத்தர் பண்ணிட்டாங்கன்னா அது எப்படி பண்ண முடியும்? போலீஸ்காரங்க போய் எப்படி போய் அதை போய் தடுக்க முடியாது? தடுக்க முடியாது. அதுக்கு விசாரணை பண்ணலாம், அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கலாம், அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் கூலிப்படையை தடுக்க வேண்டியது காவல்துறையுடைய கடமை. அவர்களது கூலிப்படையில் ஈடுபடுபவர்களை கண்டிப்பாக சட்டத்துக்கு முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும்.
கூலிப்படை இல்லை சார், சமீப காலமா பெண்கள் இதுல வந்து தலைமை ஏற்று இருக்காங்க.
இருக்கலாம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலையில 2 பெண்கள்.
அதான் சொல்கிறேன்னே, ஆம்ஸ்ட்ரால பெண்களும் ரவுடி ஆகிருக்காங்க. எத்தனையோ படம் பார்த்துருக்கீங்க, மாஃபியா பாஸா கூட பெண்கள் இருந்திருக்காங்க. அதனால என்ன, ஆண்கள் மட்டும்தான் ரவுடிகளாக முடியும் என்று ஒன்று நியதி கிடையாது. பெண்கள் கூட ரவுடிகள் ஆகலாம்.
தேர்தல் பத்திர விவகாரத்துல வந்து சிறப்பு விசாரணை குழு அமைச்சு பொதுநல மனு கொடுத்துருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதை உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க.
உச்சநீதிமன்றத்துல
அது வந்து எஃபெக்டிவ் தீர்ப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். இதை பேன் பண்ணியிருக்கிறாங்களே ஒழிய ஏற்கனவே வாங்கின பணத்தை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால அது எஃபெக்டே கிடையாது. அந்த எஃபெக்ட்ல 90% பணம் பாஜகவுக்கு தான் போச்சு. 6000 கோடி ரூபாய்க்கு மேலே பாஜகவுக்கு போய் சேர்ந்துச்சு. மற்ற கட்சிக்கெல்லாம் ஒன்றும் நிதியே வரல. அதனால அந்த பணத்தையெல்லாம் திருப்பி கொடுங்கன்னு சொல்லியிருந்தா கூட அந்த தீர்ப்பு வந்து ஒரு நல்ல தீர்ப்புன்னு சொல்லியிருக்கலாம். இனிமே இது எப்படி நான் இதுமே நீ போய் பேங்க்ல போய் எடுத்துட்ட பணத்தை இனிமே பேங்க்ல போய் எடுக்காத, எடுத்து வச்சுக்கிட்ட பணத்தை வச்சுக்கோன்னு சொன்ன மாதிரி இருக்கு.
ஆளுநருடைய பதவி காலம் முடிகிற தருவாயில உள்துறை அமைச்சர் தனியாக போய் சந்திச்சிருக்காரு. என்ன
அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டாங்கன்னு யாருக்கு தெரியும்? அவர் என்னத்தை பற்றி பேசாரா?
இல்லை, what about your opinion?
அவரை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குழப்பறவாதி. அவரை வந்து தமிழ்நாட்டிலேருந்து நீக்கிறது தான் அரசியல் சாசனத்துக்கு அழகு.
சார், சட்டம் ஒரு இருத்துறைன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா வழக்குகளையும் குற்றவாளிகள் தண்டிக்க நீதிமன்றத்தால் தண்டிக்க முடியுமா?
கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக கேஸ் இருந்ததுன்னா, இதே தவறாக ஒருத்தர் மேலே குற்றவாளின்னு சொல்லிட்டு போனாக்கா அதை வந்து விடுவிக்க தானே வேணும். நீங்கள் ஸ்ட்ராங்காக கேஸை கொண்டு போய் நிறுத்த வேண்டியது காவல்துறையும் ப்ராசிக்யூஷனுடைய கடமை. ஸ்ட்ராங்காக கேஸ் வைக்கணும். எல்லார் மேலேயும் இந்த பல பேர் மேலே பொய் கேஸ் போடுறாங்கிறத ஏற்றுக்கிறோமா இல்லையா? அரசாங்கத்தால் இந்த அரசாங்கம் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் ஒருத்தர் நபர் மேலே பொய் கேஸ் போடலாமே, போய் போட முடியுமில்ல? பொய் கேஸ் போட்டாங்கன்னா அதை எப்படி அப்புறம் பொய் கேஸ் நிற்கும்? பொய் கேஸ் நிற்காது. இல்லை, ஸ்ட்ராங்காக கேஸை போட்டு ப்ராசிக்யூஷன், அதுக்கு தான் நல்ல வக்கீலை வச்சு ப்ராசிக்யூஷன் எவிடன்ஸோட தான் நீங்கள் தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். அதனால் இது வந்து இந்த விஜிலாண்டே, இந்த சினிமாவில் மாதிரி விஜிலாண்டே ஜஸ்டிஸ் எல்லாம் ஏற்றுக்க முடியாது. நான் வருவேன், அவர் வந்து கெட்டவர், எடுத்து சுடுவேன்றதெல்லாம் இந்த விஜிலாண்டே ஜஸ்டிஸ்க்கெல்லாம் ஒரு அரசியல் சாசனத்துப்படி இந்த ஜனநாயக நாட்டில் இடமே கிடையாது.
அதே மாதிரி அதிகாரிகளை மாத்துறதுனால வந்து இந்த கொலை சம்பவங்கள்லாம் தடுத்துட முடியல.
அப்படி பண்ண முடியாது.
தொடர்ந்து வந்து அதிகாரிகளை நேற்று நடந்த அந்த கொலை சம்பவம்.
அப்படி அதிகாரிகளை மாற்றுவது அரசாங்கத்துடைய விருப்பு. அது வந்து அப்பப்போ ஷஃபிள் பண்ணுறது நல்லது. ஒரே அதிகாரி ஒரே பதவியில் ரொம்ப நாள் இருக்கக்கூடாது. அதை வந்து ஷஃபிள் பண்ணுறது அரசாங்கத்துடைய அது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யுக்தி. ஆனால் ஆக்கப்பூர்வமாக அதிகாரிகள் வந்த உடனே எல்லாம் நிறைய அறிவிக்கை கொடுக்குறாங்க. ஆனால் அதை வந்து ஆக்ஷனாக எடுத்து காமிக்கணும். அதனால் தமிழ்நாடு போலீஸால் இதை கட்டுப்படுத்த முடியும் என்று தான் முழுமையாக நம்புகிறேன். அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் என்கவுண்டரிலே ஈடுபடுத்தக்கூடாது. என்கவுண்டரை ஏற்றுக்கொள்ள முடியாது. குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும், கைது செய்ய வேண்டும், அவர்களை நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்தி தண்டனை வாங்கி தர வேண்டும்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சார் மற்ற கட்சியில வந்து சம்மந்தப்பட்டவங்களை பூரா கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. ஆனா திமுக இருக்கிறது முக்கிய குற்றவாளி சொல்றாங்க. இன்னைக்கு வரை அதை நீக்காம
தெரியல, எனக்கு தெரியல யார் யார் எந்தெந்த கட்சியில் இருக்க. சொன்னேனே, இதெல்லாம் ஒரு ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக நிறைய பேர் இப்போ நிறைய கட்சியில் சேர்ந்துடுறாங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த கட்சி வந்து அவர்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு அர்த்தம் கிடையாது. அந்தந்த கட்சி அவர்களுக்கு வந்து எப்போ தோணுதோ அப்பப்போ நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான். அதனால் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதனால் மீண்டும் நான் சொல்கிறேன், ஏதோ அரசியல்வாதிகள் ரவுடித்தனத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று தயவு செய்து யாரும் சித்தரிக்க வேண்டாம். ரவுடிகள் நிறைய பேர் அரசியல் கட்சியில் போய் சேர்ந்துட்டாங்கன்றதும் உங்களுடைய யதார்த்த உண்மை.
அதை தடுக்கிறதுக்கு என்ன சார்?
கட்சிகள் தான் யாரை வந்து சேர்க்கும் போது கொஞ்சம் திடீர்னு துண்டு போட்ட உடனே கட்சியில் சேர்ந்தா நினச்சிடாம கொஞ்சம் விசாரித்து சேர்க்கணும், விசாரித்து தான் சேர்க்கணும். எல்லாரும் பல இடத்து இது அது கண்டிப்பாக தவறு.
இல்லை, இது நாட்டுக்கு ஆரோக்கியமான விஷயமா ரவுடிகள் அரசியல் வந்துக்கிறது?
அது கண்டிப்பாக தவறு. ஒரு விசாரிக்கணும், விசாரித்து தான் வந்து ஒருத்தரை வந்து அரசியல் கட்சியில் வந்து சேர்க்கணும். கண்டிப்பாக அரசியல் கட்சியில் அவருக்கு பதவி கொடுக்கும்பொழுது விசாரித்து தான் பதவி கொடுக்க வேண்டும். அதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன், முழுமையாக ஏற்றுக்கிறேன். நான்
சார், பாஜக துணைத் தலைவர் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய 4 கோடி ரூபாய் தாம்பரத்தில் எப்படி விட்டது இல்லைன்னு அது 7 மணி நேரம் விவாதம் நடந்திருக்கு, 7 மணி நேரம் விசாரணை நடந்திருக்கு.
தெரியலையே யாருடைய யாருக்காவது பணம் சொந்தமாக தானே இருக்கணும். யாருக்குமே சொந்தமாக இல்லாத பணமாக இருந்தால் சொல்லுங்கள். பழைய பழைய பல நல்ல காரியம் இருக்குது நம்ம தொகுதியில், வாங்கி பண்ணிடலாம் அதை வச்சு.
இல்லை, 4 கோடி என் தமிழ்நாடு இல்லைன்றாரு. பட் 7 மணி நேரம் வாதத்தில்
இல்லை, யாருக்கும் அது சொந்தம் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் சொந்தம் எடுத்துக்கிட்டு போய் எங்கள் தொகுதியில் பிரித்து கொடுத்துட்றேன். நிறைய காரியம் இப்போ கூட யாராக கேட்டாங்க, நாடக மேடை கேட்டாங்க, கொட்டாய் கேட்டாங்கலாம் கட்டி கொடுத்துட்றேன் நான் அந்த படத்தை வச்சு.
சார், காவிரி மேலாண்மை வந்து கர்நாடக அரசுக்கு எதிராக வந்து போராடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொல்லி செல்வ சார் சொல்லியிருக்காரு. உச்சநீதிமன்றத்தை வலியுறுத்தி.
சரி, இதுக்கு வந்து ஒரு மெக்கானிசம் இருக்குது தண்ணி வாங்கிறது. ஃபஸ்ட்டு வந்து அது அந்த காவேரி மேனேஜ்மெண்ட் போர்டு மூலமாக தண்ணி வாங்கலாம். அந்த ஆர்டர் அவங்க வந்து பின்பற்றாவிட்டால் உச்சநீதிமன்றம் போகலாம். யாரும் கவலைப்பட வேணாம், தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் கண்டிப்பாக கிடைக்கப்படும். இந்த ஆண்டு பிரச்சனையே வராது. நல்ல மழை அங்கே அவங்களா திறந்து விட்ருவாங்க எல்லாத்தையும்.
சார், இப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ண போறாங்க, உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்?
ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் எனக்கு கிடையாது. ஏன்னா மோடி அவர்கள் அதே அமைச்சர்களை அதே இலாக்காவில் திருப்பி நியமனம் பண்ணிட்டார். அதனால் எந்த மாற்றமும் இருக்காது, ஏமாற்றம் மட்டும்தான் இருக்கும். இந்த அம்மையாரிடமிருந்து எந்த எதிர்பார்ப்பும் எனக்கு கிடையாது.
இந்த மின்கட்டண உயர்வுல வந்து கம்யூனிஸ்ட் கூட போராட்டம் அறிவிச்சிருக்கு.
நான் அந்த மின்கட்டண உறவை வந்து நான் வந்து தேவையற்றது என்று தான் நினைக்கிறேன். இதை செஞ்சிருக்கக்கூடாது. மக்கள் மீது வந்து இந்த பாரத்தை வந்து சுமத்தி இருக்கக்கூடாது. இதை வந்து ஆனால் சீர்திருத்த வேண்டும் என்றால் ஆக்கப்பூர்வமாக சீர்திருத்தம் கொண்டு வரணும். நான் அதை பற்றி பல தடவை எழுதியிருக்கேன். ஒரு ஆர்டிக்கலே நான் எழுதியிருக்கேன் இந்து பத்திரிகையில். ஆனால் அதை பற்றி யாரும் விவாதிப்பது கிடையாது. நான் எங்கேயா போய் பிரியாணி சாப்பிட்டேன்னா அதை பற்றி விவாதம் பண்ணுறதுக்கு பல பேர் வருவாங்க. நான் அதாவது திரைப்படம் நல்லா இருக்குன்னு சொன்னேன்னா அதை பற்றி விவாதம் பண்ணுறது நிறையா வருவாங்க. ஆனால் டிஎன்இபியை எப்படி சீர்திருத்துறதுன்னு நான் ஒரு பக்கம் எழுதியிருந்தேன். யாருமே அதை பற்றி விவாதிக்கவும் இல்லை, அதை பற்றி பதிலும் எனக்கு போடலை. இங்கே ஒன்று ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சுங்க, டிஎன்இபிக்கு பெரிய கடன் சுமை இருக்குது. அந்த கடன் சுமையை குறைக்கும் வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் மின் வாரியத்தில் சீர்திருத்தமே கொண்டு வர முடியாது. இரண்டாவது, நமக்கு இருக்கிற டிரான்ஸ்மிஷன், அதாவது டிரான்ஸ்மிஷன் பிளான்ட் எல்லாம், இந்த பவர் ஜெனரேட்டிங் பிளான்ட் எல்லாமே வந்து ரொம்ப பழைய பிளான்ட், அதோட எஃபிஷியன்சியே கிடையாது. அதெல்லாம் ஸ்கிராப் பண்ணி புது பிளான்ட் போட்டால் தான் அது எஃபிஷியண்ட்டாக ஓடும். இன்றைக்கி இருக்கிற 21ஆம் நூற்றாண்டுக்கு தேவையான பிளான்ட்டு கொண்டு வர முடியும். அப்புறம் ரெனியூவபிள் எனர்ஜிஸில் நிறைய, அதாவது மரபு சார்பற்ற முறையில், அதாவது விண்ட் எனர்ஜி, சோலார் எனர்ஜி, அது ஹைட்ரோ எனர்ஜி மூலமாக நிறையா கொண்டு வராங்க. நிறைய சீர்திருத்தம் பண்ணும். அதை ஆக்கப்பூர்வமான சீர்திருத்தங்களை கொண்டு வந்தால்தான் என்னை பொறுத்த வரைக்கும் மின் கட்டணமாக குறையும். ஆனால் எந்த அரசியல் கட்சியும் அதை பற்றி பேசுவதற்கு தமிழ்நாட்டில் தயாராக இல்லை. நம்ம ஊரில் ஏதோ ஒரு பவர் சுச்சுவேஷனை பற்றி பேசுவதற்கு எந்த அரசியல் கட்சியும் தயாராக இல்லை. அது எனக்கு வருத்தம் அளிக்கிறது.
சார், திமுக கூட்டணியில இருந்துகிட்டே நீங்க வந்து என்கவுண்டர் தப்பு அப்படின்னு தமிழக அரசு விமர்சிச்சிருக்கீங்க.
சார், நாளைக்கு வந்து உங்க மாநில தலைவர்
என்கவுண்டர் தப்பு தானேங்க. இது தூத்துக்குடியில் நடந்த என்கவுண்டரும் தப்பு, சென்னையில் நடந்த என்கவுண்டரும் தப்பு. எந்த என்கவுண்டர் நடந்தால் தப்பு தப்பு தான்.
சார், நாளைக்கு உங்க மாநில தலைவர் வர்றேன்னு
கூட்டணியில இருந்துகிட்டு திமுக குறை சொல்றீங்க,
அது பின்ன
இருக்காரு.
அது திமுக அரசு குறை சொல்றீங்க.
திமுகவில் நான் வந்து இது வந்து என் ஒரு பிரின்சிபலாகவே சொல்கிறேன், எந்த ஆட்சியில் என்கவுண்டர் நடந்தாலும் அது தவறு. என்கவுண்டரை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
போலீஸ் சொல்ற காரணம் ரீசன் தப்பா இருக்கா சார்? போலீஸ் வந்து எங்களை சுட வந்ததுனால நான் சுட்டோன்னு சொல்ற காரணம்
ஏன்னா நம்ப முடியல, அந்த கதையை என்னால் நம்ப முடியல. அது என்னால் போல அது சொல்றது வந்து ஒரு பாருங்க, ஒருத்தர் வந்து எஸ்கார்ட் பண்ணிட்டு வராங்களாம்.
அப்ப அது கதையாவே இருக்குது.
அவர் எஸ்கார்ட் பண்ணிட்டு வரவர் அவர் தப்பிக்கிறாராம். அவர் வந்து அப்போ எப்படி ஒரு எஸ்கார்ட் பண்ண அவ்வளவு ஒரு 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 லூஸாவா எஸ்கார்ட் பார்ட்டி வந்துச்சு, அவ்வளோ ஒரு லூஸாக ஒரு எஸ்கார்ட் பார்ட்டி வருதுன்றதெல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் ஏற்றுக்கொள்ள, நான் எந்த என்கவுண்டரும் ஏற்றுக்கல. நான் அதே மாதிரி தூத்துக்குடியில் எப்படி சூடு நடந்ததோ அதே போல் இதையும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதையும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
சார், அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு குற்ற வழக்குல வந்து போலீஸ் வந்து ஒரு குற்றத்தை நிரூபிக்காம விடுதலை செய்கிறாங்க. இதை பற்றி என்ன?
இது வந்து ப்ராசிக்யூஷன் தாங்க பண்ணணும். அது நல்லா வக்கீலை போட்டு கோர்ட்டில் வந்து சாட்சியை வச்சு இந்த நீதிபதியை கன்வின்ஸ் பண்ணி தான் தண்டனை வாங்கி தரணும். அதுக்கு தானே அரசியல் சாசனம் இருக்குது, அதுக்கு தானே நீதித்துறை இருக்குது. தண்டனை கொடுக்க வேண்டிய கடமை நீதிமன்றத்திற்கு மட்டும்தான் இருக்க தவிர வேற யாருக்கும் கிடையாது.
சார், நாளைய தினம் உங்கள் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வர்றாரு. காங்கிரஸுடைய வளர்ச்சிக்காக சுற்றுப்பயணம்ன்ற மாதிரி சொல்றாரு. எந்த வகையில் கை கொடுக்குன்னு நினைக்கிறீங்க?
வரட்டும் வரட்டும், எங்களுடைய கருத்து, எங்களுடைய கட்சி நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், வட்டார தலைவர்கள் அவரெல்லாம் கருத்து சொல்லுவாங்க. அவங்க கருத்து சொல்லும் போது நானும் கருத்து சொல்கிறேன், நீங்களும் வாங்க.
இல்லை, கட்சியுடைய வளர்ச்சி
அதான் கட்சியோட வளர்ச்சி, கட்சியோட நிலைப்பாடு, கட்சியோட நிலைமையை பற்றி கண்டிப்பாக அவரவர்கள் அவருடைய கருத்தை சொல்வார்கள். அதையெல்லாம் அது போய் எல்லாம் ஒரு ஒரு நல்லது தானே.
இல்லை, எந்த வகையில் கை கொடுக்குன்னு நினைக்கிறீங்க?
கட்சி தொண்டர் அவருடைய நல்ல செயல்பாடு என்று தான் நான் வரவேற்கிறேன்.
26 தேர்தலில் சட்டசபை கூட்டணி தேர்தலில் கூட்டணி மாற்றம் எதுவும்?
20 முதல்ல எங்களுடைய கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. எங்களுடைய கட்சியை வலுப்படுத்த வேண்டும், மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்தி குரல் கொடுக்க வேண்டும், மக்களோடு நேரடியாக தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். யதார்த்தமான நம்மளுடைய நிலைப்பாடு என்ன, யதார்த்தமான நம்மளுடைய வலு என்ன என்பதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும், அதை வலுப்படுத்த வேண்டும். எல்லா மட்டத்திலும் கட்சியோடைய கட்டுமான வசதிகளையும் கட்சியோட அமைப்பையும் வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
சார், உங்களையும் உங்களுடைய அப்பாவையும் வந்து கூட்டணி கட்சிகளை விமர்சித்ததா ஒரு சர்ச்சைகள் இருக்கு.
என்ன ஒன்று, என்ன யார் நான் விமர்சனம் பண்ணுறேன்னா என்னை யாராவது விமர்சனம் பண்ண பரவாயில்ல.
உங்களை விமர்சனம் பண்ண.
யார் ஜனநாயக நாட்டில் விமர்சனம் நல்லா பண்ணலாம். நான் ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறேன், என்னை கண்டிப்பாக விமர்சனம் செய்ய வேண்டும். நான் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறேன், என்னை எல்லோரும் விமர்சனம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். என்னை விமர்சனம் செய்யாவிட்டால் தான் நான் வருத்தப்படுவேன். என்னை யாரும் கவனிக்கவில்லை என்று அர்த்தம் என்னை விமர்சனம் செய்யாவிட்டால். ரைட்டா?